Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் போட்டியாளர்களோட ஆட்டம் வந்து கொஞ்சம் தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார் தீவிரமா சார் அடைஞ்சிச்சு? Bigg Boss வீட்டுக்குள்ள கொலை முயற்சி தானே சார் நடந்துச்சு. ஜெஃப்ரி அப்படிங்கிற ஒரு ரவுடிய Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க. அவன் வந்து முத்துக்குமரன் கழுத்தை லாக் போடுறான், தீபக்க தூக்கி தரையில அடிக்கிறதுக்கு போறான், என்ன யாரு பிடிச்சாலும் அவனை அடிக்காம விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஆட்டத்தை ஆடி இருக்கான். இப்படிப்பட்ட ஒரு போட்டியாளருக்கு ரெட் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் Bigg Boss ரசிகர்களோட எண்ணமா இருக்குது. நீங்க அந்த பிரச்சனையை எப்படி கையாள போறீங்க அப்படிங்கறத நாங்க பொறுத்திருந்து பாக்குறோம். அடுத்ததா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க ஜெயிக்கணும்னு ஆடுங்கன்னு சொன்னா இன்னொருத்தவங்க ஜெயிக்கிறதுக்கும் மத்தவங்க தோக்குறதுக்காகவும் ஆடுறாங்க. அந்த டிராமா Bigg Boss வீட்டுக்குள்ள ஓவரா போயிட்டு இருக்குது. ஆனா Bigg Boss வந்து இந்த வாரம் அந்த டிராமாவுக்கெல்லாம் கொடுத்தாரு பாருங்க ஒரு ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சார் அந்த இடத்துல முத்துக்குமரன் அப்படிங்கறதுனாலதான் Bigg Boss இவ்வளவு கேவலமா நடந்துட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இந்த டிராமாலாம் நடக்கவே இல்லையா? போன வார கேப்டன்சியை நீங்க எப்படி கொடுத்தீங்க விஷாலுக்கு? ஃபேவரட்டிசத்தின் அடிப்படையில விஷாலுக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்றீங்களோ அதன் அடிப்படையில தான் கேப்டனை முடிவு பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேப்டன்சி டாஸ்க வச்சிருந்தீங்க. இல்லாம விஷால் வந்து அவனோட திறமையில ஜெயிச்சா கேப்டன் ஆயிருக்கான், ஒரு மண்ணும் கிடையாது. அதே மாதிரி தான் ரஞ்சித் எப்படி கேப்டன் ஆனாரு? தீபக் அப்படிங்கிற ஒரு போட்டியாளர் நான் ரஞ்சித்துக்காக தான் விளையாண்டேன், ரஞ்சித் கேப்டனா வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் மஞ்சரி பவித்ரா இவங்க ரெண்டு பேரையும் அவுட் ஆக்குனேன் அப்படிங்கறத ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாரே, நீங்க அந்த இடத்துல அவரை கண்டிக்கவே இல்லையே. சரி, இந்த இடத்துல முத்துக்குமரன் பண்ணது தவறாவே இருக்கட்டுமே. பவித்ரா வந்து நாலு வாட்டி பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டு வாங்கியும் இதுவரையா கேப்டன் ஆகல, பாவம்பா அந்த பொண்ணு அப்படிங்கறதுனால முத்துக்குமரன் விட்டு கொடுத்தாரு. சரி, அவன் பண்ணது தப்பாவே இருக்கட்டும். ஆனா எத்தனை தடவை ஒருத்தன் மன்னிப்பு கேட்கணும்? அவன் தப்ப உணர்ந்து எத்தனை வாட்டி Bigg Boss கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கான்? ஒரு வாட்டியாவது அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றீங்களா? ஆனா உங்களை பொறுத்தளவுல வீக்கெண்ட் எபிசோட்லயே விஜய் சேதுபதி எல்லாம் எனக்கு ஒரு ஆளா, அவன்லாம் பெரிய இவனா அப்படிங்கிற மாதிரி பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு திமிரா உட்கார்ந்துருப்பாங்க. யாரெல்லாம்? அருணா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இவங்கெல்லாம் விஜய் சேதுபதியை ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. எல்லா தப்பையும் பண்ணிட்டு பண்ணிட்டேன் இப்ப என்னங்கிற அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இவங்களெல்லாம் கண்டிக்கிறதுக்கு வக்கில்ல. ஒருத்தன் ஒரு பொண்ணுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சு ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான், அவனை போட்டு இன்னைக்கு துவைப்பானுங்க அப்படிங்கிறது மட்டும் இந்த வார்த்தையில இருந்து தெளிவா தெரியுது. கடைசியா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லா நடிக்கிற, செமையா நடிக்கிற, பச்சையா நடிக்கிற அப்படிங்கிற மாதிரி நிறைய பாராட்டுகளை கேட்க முடிஞ்சுச்சு. யாரு உண்மையாவே பெஸ்ட் ஆக்டர் அப்படிங்கறத விசாரிச்சு பாத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல அன்ஷிதாவுக்கு தரமான செருப்படிகள் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க அன்ஷிதாவை பொறுத்தளவுல அந்த டாஸ்க்ல எந்த விதிமுறையும் ஃபாலோ பண்ணவே இல்லை. அதே நேரத்துல பல இடங்கள்ல பொய் சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, என்னதான் தவறு பண்ணாலும் அன்ஷிதாவோட டீமுக்கு இந்த வார கேப்டனா இருந்த விஷால் சொம்பு தூக்குனாரு. இதெல்லாம் பத்தி நீங்க கேள்வி எழுப்புறீங்களா?
இல்லனா Vijay Tv ப்ராடக்டை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக முத்துக்குமரன் பண்ண தவறை மட்டும் பெரிதுபடுத்தி இன்னைக்கான எபிசோட ஓட்ட போறீங்களா அப்படிங்கறத நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எதிர்பார்ப்புகள் எகிரிக்கிட்டு இருக்குது. ஆமா தானங்க, முத்துக்குமரன் தப்பு பண்ணியிருக்கான், மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறான், மன்னிப்பு கொடுக்க மாட்டேங்காங்க. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள பல தவறுகள் நடந்திருக்குது. விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், இவங்க தான் இந்த டாஸ்க்ல ஸ்டார்டிங்ல குரூப்பிசம் சேர்ந்து ராணவ் அப்படிங்கிற ஒருத்தரை அட்டாக் பண்றாங்க. அவருக்கு கை ஒடிஞ்சிருக்கு. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல பல பேருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் வர்ற மாதிரி கேம் ஆடி இருக்கான். அன்ஷிதாவை பொறுத்தளவுல ரொம்பவே ரூடாவும் ரொம்பவே போலியாவும் ஒரு கேம் ஆடி இருக்காங்க. இதுக்கு எதிராக விஜய் சேதுபதி கேள்வி எழுப்புவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல எந்த பிரச்சனையை பத்தி நீங்க கேள்வி எழுப்பணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.